அரியலூர் மாவட்டம் பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகில ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு முன்னாடியே, அந்த வாசருக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் பேனர் ஒன்று வந்து வச்சிருக்காங்க. வச்சது யாருன்னா விசிகா திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அதுல பூமிநாதன் என்பவர் ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் தான் அந்த ஃப்ளெக்ஸை வச்சிருக்காரு. இதுல என்ன வசனம் அவங்க போட்டிருக்காங்கன்னா, சனநாயக சனநாயகத்தின் பகை சனாதனமே அப்படின்னு அந்த வசனத்தை குறிப்பிட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெல்லும் சனநாயக மாநாடு, சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் அப்படின்லாம் அதுல வந்து வசனம் போட்டிருக்காங்க. இது வைக்கப்பட்ட இடம் தான் இப்ப சர்ச்சைக்குரிய இடமா வந்து இருக்கு. இதை எதிர்த்து இப்போ விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் இவர் வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பதாகையை உடனே எடுக்கணும், இதை வை வைச்சவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சிறுத்தைகளுக்கு பாய்ச்சல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இது புலியும் கிடையாது, வெறும் எலி. ஏன் சொல்கிறேன்னா, அம்பேத்கரை பற்றி குறைவாக பேசின காலத்தில் இவர்கள் யாரையும் எதிர்த்து பேசினது கிடையாது திராவிட கட்சிகள். அம்பேத்கர் சிலைக்கு திராவிட கட்சிகளால் ஆபத்து வந்தபோது வாயை பொத்தி கொண்டு இருந்தார்கள். அப்போல்லாம் எங்கே போனாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ரெண்டாவது, பெருங்கட்சிகளெல்லாம் சிறு கட்சிகளை இது பண்ணதேன்னு கேட்கும்போது வேறு என்ன பண்ண முடியும், எங்களுக்கு வழியே இல்லை, நாங்கள் திமுக கூட போய் தான் ஆகணும், இல்லைன்னா இன்னொரு அம்பேத்கர் கட்சி திமுக கூட போயிடும், அந்த இடத்த நாங்கள் தக்க வைத்து கொள்ளணும்னு திருமாவளவன் பேசியிருக்கிறார். இப்போவுமே டாக்டர் ராமதாஸ் போய் பார்த்துட்டு வந்துட்டார், ஸ்டாலினை பார்த்துட்டு வந்துட்டார். எந்த நிலைமையிலையும் பாமக திமுக கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பேசப்படுகிறது. போயாச்சுன்னா இவருக்கு திமுக கூட்டணியில் இடம் இருக்க முடியாது. சீட்டு போடணும். சீட்டு போடணும்னா என்ன பண்ணணும்? திமுக எதிர்க்கிற அதே கொள்கையை, அதே ஹிந்தி எதிர்ப்பை இவர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடனே நாங்கள் யார் யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காரு, சனநாயகம் வெல்லும். அதாவது தமிழில் நீங்கள் சனநாயகம் பீங்க, சூளைம்பீங்க, இல்லை சனவரிம்பீங்க. ஆனால் ஒரு முஸ்லீம் பேரை ஜாவூர்லாவை சாவூர்லான்னு எழுத மாட்டீங்க. எந்த எந்த ஒரு முஸ்லீம் பேரும் தமிழில் இருக்கவே இருக்காது. அதெல்லாம் வந்து அந்த வடமொழியோட இருந்தால் அதை வந்து தமிழில் மாற்றவே மாட்டாங்க. ஆனால் சனநாயகம்னு பேசுவாங்க. இவ்வளோதாங்க இந்த விடுதலை சிறுத்தைகள். இது சிறுத்தையே கிடையாது. இவ்வளோதான் அவங்களுடைய தமிழ் பற்று. வேணா நான் கேட்குறேன், இப்போ இருக்கிற ஒரு முஸ்லீம்களுடைய பத்து பேரை நான் எடுத்து தரேன், அதெல்லாம் தமிழில் படித்து நீங்கள் வந்து எழுத ஆரம்பிங்க. நான் சொல்கிறேன். இல்லை
அப்போ அவங்க தமிழர்னு இவங்க ஏத்துக்கலையா?
யார
இப்போ ஜவாஹர் லால் இருக்கிறத ஏன் சான்னு போடல?
இல்லை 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 மேடைக்கு மேடை அவங்க தமிழர்னு தான் இவங்க பேசுவாங்க. ஆனால் மாற்றத்துக்கு இவங்க புலிகள் கிடையாது, எலிகளுங்கிறேன். தைரியம் கிடையாது, முதுகெலும்பு கிடையாது. சார், உங்களுக்கு உதயசூரியனில் நின்னா உங்களுக்கு ரெண்டாவது சீட்டுன்னு சொன்ன உடனே ஓ ரவிக்குமார் உதயசூரியனில் நிற்பாருன்னு சொன்னவங்க தானே. ஏங்க நாங்கள் தனியாக நிற்கிறோன்னு ஏன் சொல்ல முடியலை இவங்களால?
இவர் சிதம்பரத்தில் நின்னார், விழுப்புரத்தில் ரவிக்குமார் நிற்கும்போது ஏன் ரவிக்குமார் ரவிக்குமாரும் விடுதலை சிறுத்தைகளுக்காக தனியாக ஒரு இண்டிபெண்டன்ட் சின்னத்தில் தான் நிற்போம், உதயசூரியன் நிற்க மாட்டோம்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? சார், இவர்களுக்கு வந்து ஹிந்து எதிர்ப்பு ஒன்று தான். அவர்களுக்கு ரெண்டு விஷயம், பார்ப்பனிய எதிர்ப்பு, ஹிந்து எதிர்ப்பு. இதுக்கு தான் அவங்களுக்கு ஃபண்டு வந்துட்டுருக்கு. அதனால் இந்த சோழியை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம் ஸ்ரீ டிவியில் சொல்லிகிட்டே தான் இருப்போம். ஆனால் அவங்க பேஸ் வேறு ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிளான பேஸு. இந்த ரெண்டை வச்சு தான் அவர் அரசியல் பொழைப்பு நடத்துகிறார். அப்படி இந்து கோயிலுக்கு எத்தாப்புல வச்சா தான் அவருக்கு நாளைக்கு சர்ச்சோ எவாஞ்சலிக்கல் ஃபோர்ஸோ ஜிகாத்தி ஃபோர்ஸோ காசு கொடுப்பாங்க. வேற என்ன பண்ணுவாங்க? காசுக்காக பண்ணுறாங்க. எந்த விசிகாக்காரன் வந்து காசுக்கு பண்ணல சொல்கிறீங்க? பஞ்சாயத்து பண்ணுறவன்லாம் விசிகாக்காரன். அதனால் ஏதோ ஒரு கொள்கை சார்ந்து வைத்து விட்டார்கள் இவர்களுடைய இந்து எல்லாம் டூப்பு. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ தான் நாங்கள் ராமர் கோயிலை எதிர்க்கவில்லைன்னா உதயநிதி சொன்ன மாதிரி நாளைக்கு இவரும் சொல்லுவார். ரொம்ப தூரம் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற இந்துக்களே ஐயோ ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கான்னு பேசும்போது சொல்லுவார். இப்போதைக்கு அவங்க அரசியலுக்காக பண்ணுகிறார்கள். இந்த அரசியலுக்காக காசு வரும். ஆனால் அவர்கள் அரசியலுக்காக பண்ணும்போது அரசியலுக்காகத்தான் பண்ணுகிறார்கள் என்று அதை சும்மா விட்டுறக்கூடாது, திருப்பி கொடுக்கணும். அதுதான் விஸ்வ இந்து பரிஷத் பண்ணிகிட்ருக்கு. விஸ்வ இந்து பரிஷத்துக்கு என்னுடைய வாழ்த்து.